Hi hello, welcome back to the new video. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம புறாக்கு ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது வந்து தலை சுத்த நோயின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு வியாதி தான் இப்போ வந்து வந்துருச்சு. ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸு, அது போக பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் நிறைய ரெகுலராக பார்க்குறவங்க 2-3 பேர் நம்மக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நேற்று கூட எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணார். நான் வெளியூரில் இருந்தேன். ஃபோன் பண்ணி ப்ரோ இந்த மாதிரி தலை சுத்து நோய்க்கு என்ன ப்ரோ போடணும் மருந்து அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ அவருக்குமே சொல்லிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம புறாக்கு வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 புறா கிட்ட வந்து டெத் ஆயிடுச்சு. அதாவது இறந்து போயிடுச்சுன்னு தான் சொல்லலாம். ஸோ அந்த டேக்கெலாம் நான் வந்து இது பண்ணலான்னு பார்த்தேன். அது எனக்கே பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப இதாகிடுச்சு. ஏன்னா நம்மக்கிட்ட நல்லா ஃபேவரட்டான புறாலாம் அது. அதில் ஒரு சில புறாக்கள்லாம் போயிடுச்சு. அதனால் இப்போ எல்லாமே செட்டுக்குள்ளே தான் கிடக்கு. ஸோ நேராக வீடியோக்குள்ளே வாங்க. வீடியோக்குள்ளே போயிட்டு நான் வந்து நம்ம அதுக்கு என்ன பண்ணலாம், என்ன மாதிரி இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதுக்கு சொல்யூஷன் சொல்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குங்குமப்பூவே குஞ்சு புறாவே, குங்குமப்பூவே குஞ்சு புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னால்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இருக்குல்ல, ஸோ இந்த கேஜில் தான் நம்ம வந்து இப்போதைக்கு அந்த புறாக்களெல்லாம் எடுத்து போட போகிறோம். அதாவது செட்டுக்குள்ளே தான் நம்ம புறா எல்லாமே இருக்குது. அது எல்லாத்தையுமே எடுத்து இந்த கேஜில் தான் போட போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒன்று சொல்லணும். ஒரு புறாக்கு தலை சுத்து நோய் வருது அப்படின்னாலே நீங்கள் வந்து பண்ணுற மொதல் விஷயம் என்னென்னா அந்த புறாவை தனியாக எடுத்துருங்க. எதுக்கு தலை சுற்று லேசாக சுற்றினாலும் லேசாக தலையை சுற்றும், புறா சோர்வாக இருக்கும், அந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் காமிக்கும். அதை பார்த்தே நீங்கள் வந்து இது பண்ணிடலாம். ஸோ அதில் ஒரு புறா கிடக்கு பாருங்கள், நான் உங்களுக்கு வந்து தெளிவாக காமிக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேராக சாவி எடுக்க தான் போனோம். ஸோ இப்போ வந்து சாவியை வந்து பார்த்தீங்கன்னா சாவியை தவிர மருந்து, மெடிசனு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
சாவியை தவிர எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு.
மெடிசன் என்னென்னலாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அது உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம கேஜில் வந்து நிறையா புறா வந்து கொஞ்சம் புறாக்கள் வந்து தெளிவாக தான் இருக்குது. ஸோ அதோட ஆக்டிவிட்டிஸ் வந்து நீங்கள் பார்த்தாலே தெரியும். லைட்டாக சோர்வாக இருக்கும், தலை ஒரு பக்கம் திருப்பும், லைட்டாக அப்படி ஒரு மாதிரியாக நிற்கும். அதுலேயே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போதே நீங்கள் என்ன செய்றீங்கன்னா அந்த புறா வந்து எவ்வளோ சீக்கிரம் பிரிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பிரிச்சிருங்க. பிரிச்சுட்டு அந்த புறாவை தனியாக போட்டுருங்க. அதுக்கு அடுத்த விஷயம் என்னென்னா கேஜை முடிஞ்ச அளவுக்கு வந்து க்ளீன் பண்ணிடுங்க. ஸோ நம்ம நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேஜை வந்து க்ளீன் பண்ணிட்டோம். சாவி விடு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்குல்ல கேஜுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கேஜை எடுத்துகிட்டு உள்ளே போயிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேஜ் வந்து திறந்தோம். ஸோ கேஜை திறந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு 3 புறா வெளியே அடிச்சிருச்சு. அந்த இருக்குல்ல ஓமரு, அப்புறம் முஸ்கி, அப்புறம் தவிடாளி, இந்த 3 மட்டும் உள்ளே போயிட்டு சரி சாரி வெளியே போயிடுச்சு. இப்போ நம்ம உள்ளே போகலாம். உள்ளே போயிட்டு செட்டுக்குள்ளே போயிட்டு செட்டு உள்ளே இருந்து எல்லா புறாவும் எடுத்து இந்த கேஜுக்குள்ளே போட போகிறோம்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த இடத்துல எல்லாத்தையும் எடுத்து நம்ம கேஜில் போட்டாச்சு, ப்ரீடிங் கேஜில். இப்போ அதை வெளியே எடுத்துகிட்டு வரணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தலை சுத்துக்கான ஸ்டார்டிங் ஸ்டேஜ் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த புறா நிற்கிதா? இப்போ நாங்கள் வந்து கேஜில் இருந்து இதை வந்து பார்த்தது. புறா வந்து இப்படி தெளிவாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் புறாவோடி புறாவை விடும்போது கீழே விட்டுரும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே சுற்றி லேசாக இதாக வச்சு வாங்க செட்டில் விட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு.
கேஜில் போய் காட்டு.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புறா விட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நிற்கிதா புறா பாருங்கள், ஒரு மாதிரி தடுமாறும் பாருங்க. அது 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 இதுலேயே ஒரு மாதிரி இருக்கும். இந்தா அந்த ஒரு மாதிரி தடுமாறி தடுமாறி போகுது பார்த்தீங்களா? அது போக பார்த்தீங்கன்னா லைஸாக தலையை அப்பப்போ திருப்பும், திருப்பி திருப்பி இது பண்ணும். ஆனால் புறா தெளிவாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதுதான் ஸ்டார்டிங். அதுலேயே நீங்கள் வந்து இதுதான் ஸ்டார்டிங்க்கு முந்தினது ரொம்ப இது. அதுலேயே நீங்கள் எடுத்து போட்டுறணும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் ரொம்ப தலையை திருப்பும். அதுக்கடுத்து ரொம்ப இறம் எடுக்காது, ஒன்றுமே செய்யாது, அப்படியே ஃபுல்லுத்தையும்.
அடுத்த ஸ்டேஜ் நம்மள்ட்ட இருக்கு.
அதுக்கு அடுத்த ஸ்டேஜும் நம்மக்கிட்ட இருக்குது. வாங்க, இது இந்த புறா வந்து உங்களுக்கு கையில் வச்சாலே தெரியும். இந்த பாருங்க, கழுத்தை பாருங்க, தலையை பாருங்க, நம்ம நேரம் வச்சிருக்கோம். அந்த மேலே தூக்குதா? ஸோ இதுதான்.
ஆனால் புறாவுக்கு வந்து கண்ணு கலங்கலை,
நான் கண்ணு ஒன்றுமே இதாகல, இறம் எடுக்காது, அப்படியே இதாகவே இருக்கும்.
தலை மட்டும்.
தலை ஃபுல்லும் சுற்றிக்கிட்டே கிடக்கும். இதை வச்சு அப்படியே எல்லா புறாக்கும் பரப்பி விடும். இதுதான் இதோட எச்சம் தான்.
இதோட எச்சம் தான்
இந்த புறா
முஸ்கி புறா மாதிரி எச்சி சத்தி அந்த மாதிரி
இதையும் சரி பண்ணணும். எவ்வளோ சீக்கிரம் சரி பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சரி பண்ணிடலாம்.
ரொம்ப முக்கியம்.
இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு புறா இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஸ்டேஜ்.
ரெண்டாவது ஸ்டேஜ்
அது ரெண்டாவது ஸ்டேஜ். ஒயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஸ்டேஜ். இது பாருங்க, ஃபர்ஸ்ட்டு வந்து இது வந்து ஃபர்ஸ்ட்டு, இது வந்து அது இந்த ஒயிட்டில் புள்ளி புள்ளி ரெண்டாவது, அந்த ஒயிட்டு மூணாவது.
ஃபஸ்ட்டு காட்டினா ஃபஸ்ட்டு
இது பாருங்க, இதுவுமே கொஞ்சம் இதாக தான் இருக்குது. அந்த தலையை அந்த இதா சேசாந்தா அப்படி கொஞ்சம் சோர்வாக இருக்கும்.
இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு.
இதுக்கு அதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும் பாருங்க. இது கொஞ்சம் நடக்குது, அது கொஞ்சம் அதை விட கொஞ்சம் கொஞ்சம் லேசாக நடக்குது, கொஞ்சம் தலை இது பண்ணுது.
இது முடிஞ்சிருச்சு.
இது மூணு, இது ரொம்ப இதாகிட்டு. இப்போ இது மூணுத்தையும் நம்ம தனியாக போட்டு தனியாக நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணணும். இது எல்லாத்துக்கும் நம்ம வந்து மெடிசன் வாங்கியிருக்கோம். அதெல்லாம் ரெக்கவர் பண்ணிவிட்டு கேஜை கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இது பண்ணோம். ஸோ வாங்க, வெயில் வேறு பயங்கரமாக அடிக்கி. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரம்ஜான் மாதத்தோடைய மொதல் நோம்பு ஆரம்பிச்சிருது. ஸோ மொதல் நோம்புலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி ஒரு வேலை வந்துருச்சு. நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செட்டப் ஃபுல்லுமே முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து பழைய மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கு மேலேயே புது மண் போட்டு அரிசியெல்லாம் அள்ளிட்டேன். இப்போ வந்து இது எல்லாத்தையும் வெளியே போட்டு வாட்டர் வாஷ் அடித்து வெளியே காய போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஈவினிங் வந்து ஒரு 4-5 மணிக்கு வந்து நம்ம வந்து ஏற்றிக்கலாம். ஏன்னா இப்போ வெயில் வந்து ரொம்ப வெயில் அடிக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் செஞ்சிடலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரதர் நம்மளுடைய தம்பியை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த வெளியே போன புறாவை லேசாக உள்ளே இறைய போட்டு உள்ளே போட்டு விட்டுருக்கான். ஸோ பார்த்தீங்கன்னா அது உள்ளே போச்சுன்னா நல்லாயிருக்கும். உள்ளே போயிட்டுனா அதையும் போட்டு நம்ம இது பண்ணிடலாம். ஏன்னா நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது எல்லா புறாவுக்கும் மொத்தமாகவே நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம்னா நல்லது. ஒரு புறா விடாமல் எல்லாத்துக்கும் பண்ணிடுங்க. ஸோ மெடிசன் இந்த கவரில் என்ன இருக்குது அப்படின்னா மெடிசன் தான் இருக்குது. ஸோ அது வந்து நான் வந்து தெளிவாக உங்களுக்கு வந்து இதுக்கு அடுத்த டேக் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன். ரெண்டு புறா உள்ளே போயிடுச்சு ஆல்ரெடி. ஸோ இன்னும் இந்த ஒரே ஒரு ரோமரு மொக்கையான ஹோமர் தான் அந்தா அதுலேயும் ஒன்று வெளியே வந்துருச்சு வந்துட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேஜுக்குள்ளே வந்து இறைய போட்டு இந்த ரெண்டு புறா தான் பிடிச்சோம். ஃபஸ்ட்டு பறந்துச்சுல அந்த மூணில் வந்து ரெண்டை பிடிச்சாச்சு, ஒரு முஸ்கி ஒரு தவிடாளி. அது போக பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பேர் நிற்காங்களே அந்த நிற்கல, அது ரெண்டு உள்ளே வரணும். அது எப்போ வரும்னு தெரில, சரி வர மாதிரி தெரில. நம்ம இப்போ அந்த கேஜை எடுத்துகிட்டு வந்து வெளியே வந்து வைப்போம். வெளியே வந்து வச்சு அதுக்கு மெடிசனே அதுக்கப்புறம் எல்லாத்தையும் போடுவோம். ஆனால் டைம் வேறு ஆகிட்டே இருக்குது, வெயில் வேறு ஏறிக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த முஸ்கியும் அந்த தவிடாளியும் உள்ள போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு புறா வேறு இருந்திருக்கு. ஸோ நம்மக்கிட்ட எவ்வளோ புறா இருக்குது அப்படின்னா இந்த அந்த பழைப்பெட்டிக்குள்ளே ஒரு புறா கிடக்கு அப்படின்னா அந்த வந்துட்டு பாருங்க, அம்மா அடிச்சு நவுத்துறானே. இதில் ஒன்று கிடக்கு, அவ்வளோதான் நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் ஒரு செக்கப்பை போட்டுரும். எங்கேயும் இல்லைல்ல, சரி இன்னும் வெளியே ரெண்டே ரெண்டு கிடக்கு. அவ்வளோ பார்த்தீங்கன்னா வெளியே ஆட்டம் காமிச்சதில் ஒரு ஓமரை பிடிச்சாச்சு. இது போக இந்த ஒரே ஒரு தவிடால் மட்டும் கிடக்கு, அது மட்டும் அடையிற மாதிரி தெரில. ஸோ நைட்டு நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த ஒரு ஜிராஸ் ஒன்று கிடக்கும் பாருங்க, லைட்டாக மிக்சர் ஜிராஸு. ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா அதுக்குமே ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான் இப்போ ஆரம்பிக்குது. இப்போ தான் நான் பார்த்தேன் என்னென்ன புறாக்கெலாம் இருக்குது அப்படின்னு. லைட்டாக தலையை கீழே கீழே இறக்கி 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 அந்த மாதிரி பண்ணுது. அதுக்கப்புறம் கீழே வந்து ஒரு புறாவும் ஒன்றும் தெரில, நல்லா தெளிவாக தான் இருக்குது ஓரளவுக்கு.